Welcome to Galaxy Real Estate. Dindigul மாவட்டத்தில் இடம் வாங்க விற்க தொடர்பு கொள்ளுங்க. சிறந்த முறையில் இடம் வாங்கி விற்று கொடுக்கப்படும். ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி, தார் ரோட் பேஸ்லேயே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய செம்மண் நிலம் 1 ஏக்கர் 28 சென்ட். நீர் வளம் மிகுந்த ஏரியா. விவசாயத்திற்கும் ஆடு மாடு கோழி பண்ணை அமைப்பதற்கு ஏற்ற இடம். முதலீடு செய்வதற்கு சிறந்த இடம். திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. மொத்த விலை வெறும் 30 லட்சம் மட்டுமே. நேரில் வந்து சைட் பாருங்கள், கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும். பக்கத்தில் எல்லாமே அருமையாக தோட்டம் இருக்குங்க. நல்ல விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு அமைதியான சுற்றுச்சூழல் அமைந்திருக்கக்கூடிய அருமையான விவசாய இடம். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுவதற்கு ஏற்ற இடம். இந்த இடத்தை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் Contact நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட பயனுள்ள வீடியோக்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா GALAXY Real Estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க.